பார்த்தீங்கன்னா பெயரியல் ஆசான் NG Kumaran ஐயா. இது வந்து அவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் அனுபவம் இருக்கா என்னன்னு எனக்கு பெருசாக தெரியல. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். குமரன் அண்ணா கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நான் முதல்ல ஒரு ஹோட்டல் ரூமில் தான் பார்த்தேன். என்னை பார்த்த உடனே சொன்னார், நீ வந்து சீக்கிரமாக வந்து பிரமோத் அப்படிங்கிற பேரு உள்ள நபரை வந்து சந்திப்பீங்க அப்படின்னு. பிரமோத் அப்படின்னாக்கா ஒரு வடக்க உள்ளவன், அவன் பேரை நம்ம எங்கேயா போய் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரசன்னம் ஒன்று, பிரசன்னத்துக்காக ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. ஃபோனில் பேசும்போது நான் சொல்கிறேன், 3 நாளில் வந்து உங்கள் வீட்டில் வந்து கால் ஷூ எரிஞ்சு போகும் அப்படின்னு. கரெக்டாக மறுநாளே எரிஞ்சிருச்சு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, உடனே டிக்கெட்டை போட்டு வாங்க ஐயா அப்படின்ட்டார். போய் அங்கே போய் ஒரு லாட்ஜில் போய் பார்க்குறேன். பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு ஒரு ஃபேமிலி வராங்க, அடுத்து ரெண்டாவது ஒரு ஃபேமிலி, மூணாவதாக வந்து உட்கார்றவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழையான ஆள் மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் எப்போதுமே வந்து பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரையோ முகத்தையோ பார்க்க மாட்டேன். அப்போ சொல்லிக்கிட்டே இருந்தால் நான் வந்து பல கோடிக்கு வந்து பணம் போய் லாக் ஆகிருக்கு ஒரு இடத்துல, நீ சீக்கிரம் வெளியில் வந்துடுவ, இப்போ வாங்கின இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நீ ஏன் இப்படி பரதேசி மாதிரி உட்காந்துருக்கேன்னு. அவன் கிட்டத்தட்ட ஒரு 20 மில்லுக்கு அதிபதி அந்த ஆளு. கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு பேர் என்னன்னு கேட்டேன். பிரமோத் மகாராஜன் அப்படின்னாப்புல. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்த வார்த்தை சொன்னாப்புல, ஐயா இது வந்து ரெக்கவரி ஆகுமா அப்படின்னாப்புல. நான் சொன்னேன், இது குறைச்சலாம் உனக்கு 3 வருஷம் ஆகும், பெரிய சிக்கல் அப்படின்னா. அடுத்த வார்த்தை உடனே சொன்னாப்புல, இது ரெக்கவரி ஆனிச்சுன்னா 10 லட்ச ரூபா அடுத்த நேரம் உங்களுக்கு டெபாசிட் ஆகிடும் அப்படின்னாப்புல. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா, குமரன் அண்ணாவுக்கு வந்து என் பேரு கூட தெரியாது, என்னுடைய நட்சத்திரம் தெரியாது, எதுவுமே தெரியாது. அதில் வந்து குமரன் அண்ணாவை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெயரியல்ல நான் இந்த தடவை சொன்னேன், இந்த மீட்டிங்கில் மற்ற எத்தனை மீட்டிங் பேசினாலும் சரி, இந்த மீட்டிங்கில் உங்களுடைய ஸ்பீச் வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுக்காக எனக்காக பேச்சை மாற்றி வேற ரூபத்தில் அடிப்பாருன்னு எதிர்பார்க்குறேன். அண்ணா வாங்க.
ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், எனது நெருங்கிய நண்பர் ஜானகிராமன் அவர்களுக்கும், மேடையில் அமைந்திருக்கக்கூடிய எனது ஆசிரியர் பேராசிரியர் ஐயா விமலன் அவர்களுக்கும், என் நண்பர்கள் பவளக்கண்ணன் ஐயா அவர்களுக்கும், தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும், மதுரையின் மூத்த ஜோதிடர் ஐயா பொன்னையாசாமி அவர்களுக்கும் மற்றும் இதே அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஜோதிட வல்லுநர்கள் அப்படித்தான் உங்களை பார்க்குறேன். நீங்கள் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கின்ற நபர் மாதிரி தெரியல. அவ்வளவு பேருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மெத்தடில் வல்லுநர் மாதிரி தெரியுது. அப்படித்தான் நான் உங்களை பார்க்குறேன்.
இது அட்வைஸ் இல்லை, ஒரு ஆலோசனை மாதிரி வச்சுங்க. உங்களுக்கு பொதுவாக ஒரு வாடிக்கையாளரிடம் வந்து நம்ம ஜாதகம் சொல்றது பெரிய விஷயமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக சொல்லி நம்ம ஜெயிச்சிருவோம். ஆஹா சூப்பராக சொல்லிட்டேன், அவங்களுக்கு கைதட்டி நமக்கு வேண்டிய கொடுத்து போயிடுவாங்க. அது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் நீங்கள் 10 ஜோதிடர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் உங்களுடைய தனித்துவத்தை காட்டினாதான் அங்கே நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ நம்ம எந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம கையில் ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது விஷயம். அப்போ ஆரம்பத்தில் 2001 2000 காலகட்டத்தில் நம்ம இதே மாதிரி ஜோதிட சொல்கிறது புக்கு படிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச எந்த புக்கு வேணாலும் படிக்கலாம். உங்களுக்கு வேண்டிய ஆசானை தேடி கொண்டு போயிருக்கலாம், எத்தனை ஆசான் தேடி படிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஜோதிடர் சொல்லும்போது, ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லும்போது நீங்கள் படித்த அத்தனை புத்தகங்களும் ஞாபகத்துக்கு வராது, ஆசான் சொல்லிக் கொடுத்த அத்தனையும் உங்கள் ஞாபகத்தில் வராது. அப்போ சொல்லும்போது உங்களுக்கு உங்கள் மனதில் என்ன தோணுதோ, முக்கியமான விஷயம் உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த இன்ட்யூஷன் பவரை வளர்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதுக்கு முறையாக அதுக்குண்டான வழிமுறையை கற்றுக்கிட்டு போங்க. இப்போ சார் கூட முன்னாடி பேசினவரோட மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தார். இந்த மாதிரி 1000 வழிகள் இருக்கு. ஆனால் நாம் நமக்குள்ள ஒரு தனித்துவம் சொன்னேன் பார்த்தீங்களா, 2000 காலகட்டத்தில் நம்ம தனித்துவம் இருக்கிறதுக்காக பயிற்சி என்னை நானே ஒரு கால்குலேஷன் கொண்டு வந்தேன். அதாவது ஒருத்தர் டேட்டா பற்றி சொன்னோன்னா நம்ம ராசியை சொல்லணும் அல்லது நட்சத்திரம் சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி கொண்டு வரும்போது சொல்ல ட்ரை பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், ஜெயிச்ச ஆரம்பிச்சேன். இதுக்கு ஒரு 6 மாதம் இந்த பயிற்சி இருந்துச்சு. அன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு டேட்டா பற்றி சொன்னோன்னா நீ உடனே பஞ்சாங்கம் எடுக்கக்கூடாது, பேப்பர் பேனா எடுக்கக்கூடாது, மொபைல் எடுக்கக்கூடாது. 2001 இப்போ இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஜாதக அப்ளிகேஷன் இப்போ கிடையாது. எடுக்காமல் பார்த்தோன்னே சொல்லணும், டேட்டா பற்றி கேட்டோன்னே சொல்லணும். அந்த மாதிரி சொல்லி பழகி இருக்கும்போது அது சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் வச்சு யோசனை பண்ணி கால்குலேட் பண்ணுறதுக்கு பேப்பர் பேனா எடுக்காமல். ஆனால் எனக்கு இன்னொரு ஆசை என்னன்னாக்கா, பார்த்தோன்னே சொல்லணும், ஆளை பார்த்தோன்னே சொல்லணும். இந்த முகத்தில் எளிதாக இருக்குது அப்படி இல்லை, ஆனால் பார்த்தோன்னே சொல்லணும். அப்படிங்கும்போது அதுக்குண்டான பயிற்சி முறைகள் எடுக்க ஆரம்பிச்சப்போ தான் அன்றைய நட்சத்திரம் எனக்கு உதவி ஆரம்பிச்சு. இன்னைக்கு பேசுகிறோம் அப்படின்னாக்கா இந்த இன்னைக்குள்ள நட்சத்திரம், திதி அதெல்லாம் பார்க்கும்போது ஹோரா பேசிட்டு போது இருக்கிற ஹோரா இதெல்லாம் வந்து மனசை வச்சுக்கிட்டு ஒருத்தரை பார்த்தோன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் எடுத்தேன். அதையும் ஜெயிச்சேன். நீங்கள் கேட்கலாம், இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் தானே, பார்த்தோன்னே எனக்கு 50 பேருக்கு 50 பேருக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு மேல கேட்கலாம். அந்தந்த செகண்டுக்கு மாறும். அன்னைக்கு பேசக்கூடிய நாளில் வந்து ஒவ்வொரு செகண்டுக்கும் ஆறுடம் மாறும். அப்போ அதை கணக்கில் வச்சுட்டு சொல்லக்கூடிய முயற்சி பண்ணி அதையும் ஜெயிச்சேன். அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர் சென்னையில் இருக்கக்கூடிய என் குருநாதர் திரு நெல்லை வசந்தன் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட். என்னோட லைஃப்பில் நான் சொல்லக்கூடிய விதத்தில் சொல்லும்போது அது எனக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்தது. அதை மறுக்க முடியாது. அதில் தான் அந்த பேர் சொல்ல விஷயத்தில் நான் வெளியே வந்தது. இவ்வளவும் கற்றுக்கிட்டு இவ்வளவும் செய்யும்போது நான் வளர்ச்சி பெறவில்லை என்று சொல்லவில்லை, நல்லா தான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய வளர்ச்சி, என்னுடைய பாதை ஜோதிடத்தில் எனது பாதை மாறியது. அதே உண்மை. ஸோ இந்த பெயரில்ங்கிற போது ஈஸியாக சொல்லிட முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ஜாதகத்தில் வந்து 5ஆம் பாவத்தை பற்றி பேசுகிறோம், 7ஆம் பாவத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாக்கா ஈஸியாக பேசிடலாம். ஒரு நண்பருக்கு நீங்கள் உங்கள் வாடிக்கையாளருக்கு ஜாதகம் சொல்கிறீங்க அப்படின்னாக்கா அவருடைய 5ஆம் பாவத்தில் குறை இருக்குது, நிறை இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லி ரிசல்ட்டை கொடுப்பீங்க. நானும் அதே 5ஆம் பாவத்துக்கோ கடத்துற ஸ்தானத்துக்கோ ஒரு விஷயத்தை சொல்லும்போது நானும் ரிசல்ட்டை கொடுப்பேன். ரிசல்ட்டு கரெக்டாக ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய ரிசல்ட்டும் நான் சொல்லக்கூடிய ரிசல்ட்டும் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் சொன்ன விதம் தான் வேற வேற இருக்கும், சொல்லி கொண்டு வந்த விதம் வேற இருக்கும். இது பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா மிஞ்சி போனால் அதில் 10 காரகமோ 100 காரகமோ அவ்வளோதான் இருக்கும். ஈஸியாக நம்ம கொண்டு வந்துடலாம் அந்த விஷயத்தை, 5ஆம் பாவமோ 7ஆம் பாவமோ. ஆனால் பெயர் என்பது கோடிக்கணக்கான பேர் இருக்கு. அந்த கோடிக்கணக்கான பேர்ல நம்ம எப்படி பேர் சொல்றது? அப்போ இதை தாண்டி நமக்கு இன்ட்யூஷன் பவர் சொல்ல முடியும். நீங்க கேட்கலாம், சொல்லும்போது ஆரம்பத்தில் சொல்லி பழகும் போது உங்க வீட்டில் முருகன் பேர் இருக்கு, விநாயகர் பேர் இருக்கு, பெருமாள் பேர்னு சொல்லிடலாம். ஏன்னா முருகனுக்கு 108 பேர் இருக்கு, சிவனுக்கு 108 பேருக்கு மேல இருக்கு. எந்த முருகன் பேர்? வடிவேலா, சண்முகமா, ஆறுமுகமா, செந்திலா, சரவணா சொல்லிட்டு எந்த பேர் சொல்லணும்? இப்படி ஆரம்பம் சொல்லும்போது ஒருத்தர் கேட்டார், எங்கள் வீட்டில் முருகன் பேர் இருக்கு, உண்மைதான், எந்த முருகன் பேர் சொல்லுங்க அப்படின்ட்டார். அப்போ யோசிக்கணும் இல்லையா? அப்போ கரெக்டாக எந்த பேர் எடுத்து கொடுக்குறாரு? அப்போ ஈஸியாக உங்கள் வீட்டில் முருகன் பேர் இருக்குன்னு சொல்லி தப்பிக்க முடியாது. எனக்கு எந்த முருகன் பேர் இருக்கு சொல்லுங்க கேட்குறாரு. அப்போ அது சொல்லணும். இதுவே கஷ்டங்கும் போது நார்த் இந்தியன் பேர், வெளிநாட்டில் உள்ளவங்க பேர் எப்படி சொல்கிறாங்க? நீங்கள் என்ன நினைப்பீங்க? இது நமக்கு தேவையா? 7ஆம் பாவம் 5ஆம் பாவத்தை சொல்லி போயிட்டே இருப்போம். ஆனால் இதை தாண்டி நீங்கள் வெளியே வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை உங்களுக்குள்ள ஒரு தனித்துவத்தை வச்சுக்கிட்டாலும் ஜெயிக்க முடியுங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. அப்படித்தான் நான் பேர் விஷயத்தை எடுத்து இதை கிரியேட் பண்ணிக்கிட்டேன். எனது குரு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாலும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குரு யார் எது சொல்லிக் கொடுத்தாலும் உங்களுக்குள்ள ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் இருந்தால் ஜெயிக்க முடியும். அப்படியே சொல்லி கொடுத்தா அப்படியே அப்ளை பண்ணணும்னு வராது. உங்கள் ஆசான் சொல்லி கொடுத்துக்கலாம், 2ஆம் பாவத்தில் இந்த கிரகம் இருந்தால் பணம் அதிகமாக சம்பாதிக்கும், அப்படியே அப்ளை பண்ண வராது. அது உங்களுடைய கிரியேட்டிவ் மைண்டில் எந்த கிரகம் பார்க்குது, இது உச்சம் ஆட்சி நீச்சம் எல்லாம் பார்த்து அப்ளை பண்ணி சொல்லணும். எது இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு இன்டியூஷன் பவர் நிச்சயம் தேவை. இதுதான் உண்மை. சார் கேட்டாங்க ஏதாவது வித்தியாசம் சொல்லணும். வித்தியாசமாக எனக்கு ஒன்றும் தெரியல. நான் பேசுறதே குறைஞ்ச எனக்கு பேச தெரியாது. இருந்தாலும் பொதுவாக இங்கே இத்தனை பேர் இருக்கும்போது, நீங்கள் இங்கே இத்தனை பேர் இருக்கும்போது உங்களுக்கு பின்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ ஒருத்தர் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் நேராக back side right and left அப்படி முன்னாடி ஒரு இந்த 4 பேரில் யாரும் செக் பண்ணி பாருங்க. குருவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், புதன், இந்த 3 தான் உங்களை சுற்றி சுற்றி உட்காந்துருக்கும். ஆக இந்த 3 பேர் தான் இன்னைக்கு அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்ல வரேன். மற்றெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல, இந்த அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? செக் பண்ணி பாருங்க. அப்போ ஒரு வீட்டில் வந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு வீட்டில் அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவம் வச்சுங்களேன். உங்கள் வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு குழந்தையை பற்றி பேசணும். இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சித்திரை நட்சத்திரம், அஷ்டமி திதி அப்படின்னு நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிறு அஷ்டமி சித்திரை, அஷ்டமி என்பது தனி கணக்கு, அது இன்னொரு நாள் தனியாக பாடம் என்னையோட அருமையாக பாலகன் சார் நடத்துவார். அந்த ஞாயிறும் சித்திரையும் கலக்கின்ற சூரியனும் செவ்வாயும் கலக்கின்ற இந்த நாள் இருக்கு பார்த்தீங்களா? அதோட 8ஆம் நம்பர் வச்சுங்க, சனி சனிங்க, அஷ்டமி போது 8ங்கும் போது சனி. இதை கலந்துக்கிட்டு ஒரு ஆள்கிட்ட பேச ஆரம்பிங்க. நீங்கள் ஒரே நாள் 50 பேர்ட்ட சொல்ல முடியாது. அப்போ சூரியன் செவ்வாய் சனி இந்த மூணையும் கம்பேர் சொல்லும் போது கமாண்டிங் பவர் உள்ள விஷயம் நடக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அதிகாரம், சூரியனா கவர்மெண்ட், செவ்வாயினா அதிகாரம், சனினா மக்கள். அப்போ இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, வந்தவங்கள்ட்ட கரெக்டாக இருக்கும். இப்போ சூரியன் போது உங்கள் வீட்டில் ராஜனை குறிக்கக்கூடிய பேர் உள்ளவங்க இருக்கான்னு கேளுங்க. இது சண்டே இல்லையா? அப்போ வரக்கூடிய அத்தனை பேர்ட்டையும் இந்த ராஜன் பேர் கேட்டால் இருக்குமானாக்கா இருக்காது. யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு விஷயம் இருக்கு. அது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் படம் வரும். ராஜன், ராஜா, ராணி, அரசன், அரசி, இது சம்மந்தப்பட்ட பேர்கள் உங்க குடும்பத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமாம் பாருங்க, இது உண்மை. அப்படி கேட்ட ஒரு ஆமான்ட்டாருன்னு வச்சுங்களேன், உங்க சர்க்கிளில் police department, military department, EB மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட துறையில யாரா இருக்குன்னு கேளுங்க. இந்த மூணுல ஏதோ ஒன்று இருந்தாகும். ஆமா, என்னுடைய சொந்த அண்ணன், என்னுடைய உடன் பரவாத சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க, இந்த வீட்டில் தாய்மாமன், இந்த வகையில நிச்சயமா அந்த துறையில இருந்தே ஆகணும். ஏனென்றால் சூரியன் சனி காம்பினேஷனுக்கு இருந்தே ஆகும். உங்க இப்போ ஒரு ரூல் சொல்றேன், உங்க ஜாதகம் யாரா இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல சூரியன் சனி யார் யாருக்கெல்லாம் சூரியனுக்கு 7 சனியோ, சூரியனுக்கு சேர்ந்து சனியோ, சூரியனுக்கு 5 9 சனி யார் யாருக்கு இருக்கிறதோ செவ்வாயின் பார்வையில் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் அவங்களுடைய தாய் மாமனோ சொந்த சித்தப்பா பெரியம்மா மக்களோ போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்லையோ இபி சம்மந்தப்பட்ட துறையில இருந்தே ஆகணும். இப்போ இருக்காங்கனாக்கா, இப்போ யாரா இருக்குன்னு கை தூக்குனீங்கன்னா அந்த வீட்டில் எந்த பேர் இப்போ சொல்லிடுவேன். அப்படி இருக்காங்கனாக்கா அந்த வீட்டில் பிரபுங்கிற பேரோ, பிரபாகர்ன்ற பேரோ, பெரியசாமியோ, பிரதீப்போ, பிரவீனோ அந்த வீட்டில் இருந்தே ஆகணும். செக் பண்ணி பாருங்க, கட்டாயம் இருக்கும் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.